Welcome to Kavi Crackers. This video sponsored by BuyMote. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரவையை வச்சு அருமையான கேசரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சு 2 ஸ்பூன் ஆயில் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா நெய் சூடானதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான முந்திரி, திராட்சை, பாதாம் என்ன நட்ஸ் இருக்கோ நம்ம ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். மேக்சிமம் முந்திரி, திராட்சை போட்டுக்கலாம். நல்லா அந்த சுருக்கம்லாம் எடுத்து நல்லா பால் மாதிரி வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். அதே இதில் அரை டம்ளர் ரவை. எங்கள் வீட்டில் 2 பேர் தான், அதனால் அரை டம்ளர் எங்களுக்கு போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அரை டம்ளர் ரவை எடுத்துட்டோம்னா அதை நல்லா கைவிடாமல் கிண்டணும். கட்டிப்பட்டுருச்சுன்னா அது நல்லா இருக்காது கேசரிக்கு. கட்டிப்படாமல் கைவிடாமல் நல்லா கிண்டி நல்லா பொறு பொறுன்னு எடுத்து வச்சுக்கணும். ஒரு பக்கம் கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கத்து வந்து இன்னொரு பக்கம் ஸ்டவ் இருக்கும்ல, அந்த பக்கம் வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுக்குவோம். அந்த கணக்கில் நான் அரை டம்ளர் ரவைக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு அங்கிட்டு தனியாக கொதிக்க வச்சு அதில் kesari powder food colour add பண்ணி இறக்கும் போது தான் ஆட் பண்ணி போட்டுக்குவோம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்க விட்டு போட்டு எடுத்து வந்துடுவோம். நல்லா கைவிடாமல் ரவையை கிண்டி நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். வெள்ளை கலரில் இருந்த ரவை வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் அந்த அளவுக்கு கொஞ்சம் பொன்னிறம், ரொம்ப பொன்னிறமாக வேண்டியதில்லை, சுமாராக நார்மலாக நல்லா சூடு ஏறி நல்லா பச்சை வாசனை போகணும். நெய்யோட கலந்து நெய்யோட பச்சை வாசனை, ரவையோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கைவிடாமல் விட்டு கிண்டிக்குவோம். ரொம்ப கறிக்கிற வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா ஆனால் இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம தண்ணியில் வந்து கலர் பொடி போட்டு ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கைவிடாமல் கிண்டணும். தண்ணியில் வந்து ரவை வந்து கட்டியாயிரும். ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்குவோம். ஒரு லைட்டாக ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். ஒரு பிஞ்சு போட்டால் போதும். நம்ம 2 விரலுக்கு நடு சென்டரில் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். ஒரு 2 ஏலக்காயை வந்து நல்லா பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும், வாசனைக்காக நல்லாயிருக்கும்.
நல்லா இலகி வரட்டும். அந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்துடுவோம். இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் இருக்கிற ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் வந்து உடம்புக்கு நல்லதில்லை, அதனால நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு டம்ளரு ரவை எடுத்திருந்தோம்னா நம்ம 1.5 டம்ளராக ஸ்வீட் போட்டோம்னா நல்லா தித்திப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஸ்வீட் நல்லாவே பிடிக்கும், அதனால் நான் 1க்கு 1.5 போட்டுக்குவேன். உங்களுக்கு டேஸ்ட் வந்து 1க்கு 1 நார்மலாக இருக்கும். எந்த அளவுக்கு டேஸ்ட்டு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா இலகி நம்ம போட்ட வெல்லம்லாம் நல்லா இலகி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த பாதாம், முந்திரி, திராட்சையெல்லாம் உள்ளே ஆட் பண்ணி கொஞ்சம் இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம போட்டு நம்ம கையில் நல்லா ஒட்டாமல் அழகாக வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவை வந்து நல்லா கையில் தொட்டு பார்த்தோம்னா நல்லா அமுங்கி பிசு பிசுன்னு போயிடும். கையில் வந்து ஒட்டாது, அந்த அளவுக்கு ஆயிரும். நல்லா ரவை குழைவாக வேக விட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கல்யாண வீட்டில் சாப்பிட்றது கூட சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மற்ற வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம கவி கிராக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.